ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பகவான் ராமகிருஷ்ணர் எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில நடக்கிற சாதாரண விஷயங்களை உதாரணம் காட்டி நமக்கு புரியற மாதிரி சொல்லி கொடுத்துருவார். ஒரு சமயம் ராமகிருஷ்ணர் கிட்ட மூணு மாணவர்கள் பாடம் படிச்சுட்டு இருந்தா. அந்த மூணு பேரும் அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டா. ராமகிருஷ்ணர் அறிவுக்கும் ஞானத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பத்தி நிறைய நாள் சொல்லி கொடுத்தார். ஆனா அந்த மூணு பேராலையும் புரிஞ்சுக்க முடியல. அதனால பகவான் ராமகிருஷ்ணர் மூணு பேரையும் கூப்பிட்டார். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஞானம்ங்கிறது என்னங்கிறத பத்தி ஒரு செயல்பாட்டின் மூலமா விளக்க போறேன்னு சொல்லிட்டு மூணு பேரையும் ஒரு ரூம்ல உட்கார வச்சார். அதுக்கப்புறம் அவர் இன்னொரு ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரத்துல வெளியில வந்தார். அந்த அறையோட கதவுகளை மூடிட்டு அந்த மூணு பேர் பக்கத்துல வந்து உக்காந்தார். முதல் மாணவனை பார்த்து, நான் இப்போ போயிட்டு வந்த ரூம்ல மூணு டம்ளர்ல பால் இருக்கு, அதுல நீ ஒரு டம்ளர் பாலை குடிச்சிட்டு வான்னார். அவன் உள்ள போனா தங்கம், வெள்ளி, வெண்கலம்னு மூணு டம்ளர்ல பால் இருந்தது. தங்க டம்ளர்ல இருந்த பாலை எடுத்து சந்தோஷமா குடிச்சிட்டு வெளியில வந்தான். அடுத்தது ரெண்டாவது மாணவன் உள்ள போனா தங்க டம்ளர்ல பால் இல்லாததை பார்த்த அவன் அதுல இருந்த பால் தனக்கு கிடைக்கலையேன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டான். இருந்தாலும் பக்கத்திலேயே வெள்ளி டம்ளர்ல பால் இருந்தது. அதை எடுத்து குடிச்சிட்டு ஒரு அளவு மனசு திருப்தியோட வெளியில வந்தான். மூணாவது மாணவன் உள்ள போனா காலியா கிடந்த தங்க வெள்ளி டம்ளர்களை பார்த்ததும் அவனுக்கு கோபம் தலைக்கு ஏறிடுத்து. எனக்கு மட்டும் வெண்கல டம்ளரா, யாருக்கு வேணும் இது, நான் அவ்வளோ எழப்பமாயிட்டேனா அப்படின்னு எல்லாம் அவன் மனசுல தோணித்து. இருந்தாலும் குரு பாலை குடிச்சிட்டு வான்னு சொல்லியிருக்கார். அதனால வேற வழி இல்லாம அந்த பாலை வருத்தத்தோட குடிச்சிட்டு வெளியில வந்தான். அவன் முகத்துல சொரத்தே இல்லை. பகவான் ராமகிருஷ்ணர் மூணு பேரையும் பார்த்து பாலை குடிச்சேங்களான்னார். முதல் மாணவன் சந்தோஷமா, தங்க டம்ளர்ல பால் குடிச்சேன், நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் குருவே அப்படின்னா. ரெண்டாவது மாணவன், எனக்கு தங்க டம்ளர்ல பால் கிடைக்கல, வருத்தம்தான், ஆனாலும் வெள்ளி டம்ளர்லயாவது கிடைச்சதேன்னு சந்தோஷம்னா. மூணாவது மாணவன் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அழ ஆரம்பிச்சிட்டான். நாங்க மூணு பேர்ல நான் தான் துரதிர்ஷ்டக்காரன், எனக்கு வெங்கல டம்ளர்ல தான் பால் கிடைச்சதுன்னா. பகவான் ராமகிருஷ்ணர் அமைதியா எல்லாத்தையும் கேட்டுட்டார். அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சார். மாணவர்களே, தங்கம், வெள்ளி, வெங்கலம் இந்த மூணு டம்ளர்கள்லையும் ஏலக்காய், குங்குமப்பூ சேர்த்து சுண்ட காய்ச்சின சுவையான பசும்பால் தான் இருந்தது.
அந்த பாலை குடிச்ச மூணு பேருக்குமே அதுலேருந்து ஒரே மாதிரியான சுவையும் சத்துவ குணமும் தான் கிடைக்க போறது. அதுல எந்த வித்தியாசமும் இல்லை. ஆனா நீங்க மூணு பேருமே பால் ஊத்தி வச்சிருந்த டம்ளர்களோட மதிப்பை பத்தி தான் யோசிச்சீங்களே தவிர பாலோட குணம், சுவை, ருசி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும்னு யோசிக்கவே இல்லை. பாத்திரத்தை பார்த்து சந்தோஷப்படுறது அறிவு, அதுல இருக்கிற பண்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறது ஞானம். ஞானிகள் பண்டத்தை பத்தியும் அதோட பயனை பத்தியும் தான் பாப்பா. பாத்திரங்களுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டா. மண் சட்டியில ஊத்தி கொடுத்தா கூட ஆனந்தமா குடிப்பா. நீங்க அறிவு கொண்டு பார்க்காம ஞானத்தை வச்சு பார்த்திருந்தா மூணு பேருக்குமே ஒரே மாதிரியான மனோநிலை தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சதும் மூணு பேருக்கும் அறிவுக்கும் ஞானத்துக்கும் உள்ள வேறுபாடு தெளிவா புரிஞ்சுது. இந்த உடம்புங்கிற பாத்திரத்துக்குள்ள கடவுள் என்ற மகாசக்தி இருக்கு. அதுதான் எல்லாத்தையும் வழி நடத்திட்டு போறது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஞானம். அந்த ஒரு ஞானம் நமக்கு வந்தா போறோம், வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.